வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. நான் வந்து vijay அவர்கள் குறித்து நிறைய முன்னாடியெல்லாம் நிறைய பேசிகிட்டு இருப்பேன். இப்போ அந்த vijay அவர்கள் குறித்து தானே பேசுறதை கொஞ்சம் குறைச்சிட்டேன். ஏன் குறைச்சிட்டேன்னா, சரி ஒரு அரசியல் கட்சிக்குள்ளே வந்திருக்காரு, சரி பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஒரு வருஷம் அவர் எதுவுமே பண்ணலை, இன்னும் இணையவாசியாகவே இருக்கார், இணையத்திலேயே அவர் வந்து அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காரு. சரி இப்போ தான் அங்கங்கே ஏதோ பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம சரி முதல்ல வந்து களத்துக்குள்ளே வந்து ஒரு கால் பதிக்கிட்டோம், அப்புறம் நம்ம வந்து அதோட தகவல் என்னன்றதை பேசுவோம்னு நான் நிறைய விஷயத்த குறைச்சிட்டேன். ஆனால் இந்த விஷயத்த வந்து சொல்லாமல் இருக்க முடியல என்னால். அதனால இது வந்து முழுக்க முழுக்க vijay தொடர்பான ஒரு பதிவு. தயவு செய்து vijay ரசிகர்கள் வழக்கம் போல கம்பு சுத்த வாங்க, காத்துல கம்பு சுத்த வருவீங்கல்ல, நீங்க வாங்கன்னு உங்களை கூப்பிடுறேன். உங்களுக்கான பதிவு தான் இது. vijay இப்போ வந்து இந்த பெருமழை வெள்ளம் அதெல்லாம் வந்துச்சு. வந்த உடனே அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, வழக்கம் போல அவர் வந்து வந்து அரசியல்வாதியா மாறிட்டார்ல, முழு நேர அரசியல்வாதியா மாறல, அரசியல்வாதியா மாறி இருக்கார். தவெக சார்பில் நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்கப்பட்டுச்சு. சமீபத்தில் நீங்க கூட பார்த்துருப்பீங்க, பனையூர் அவருடைய அலுவலகத்திலேயே பாதிக்கப்பட்டவர்களை, மழையால் பாதிக்கப்பட்டவர்களை சென்னை அந்த பனையூர் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்திலேருந்து பல பேரை வந்து பஸ் வச்சு கூட்டு வந்து அவர்களுக்கெல்லாம் நிவாரணப் பொருட்கள்லாம் வழங்கினாங்க. அவர்களெல்லாம் வாங்கிட்டு பேசுனதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஐயோ vijay பக்கத்துல இருந்து பார்த்துட்டோம், vijay எங்க பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு அவங்க புலகாகிதம் அடைஞ்சாங்க. மழை வெள்ள பாதிப்புகள் குறித்தெல்லாம் எல்லாம் ஏதோ கல்யாண வீட்டுக்கு போன மாதிரி வந்தாங்க. வந்துட்டு அவங்க கூப்பிட்டு சாப்பாடு போட்டோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணி அனுப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். பட் நல்ல விஷயம், ஏதோ ஒரு வகையில உதவி செஞ்சிருக்காரு vijay, அது மிஸ்டேக் கிடையாது. அந்த அளவுக்கு உதவி செய்யறதுக்காக அவருக்கு மனம் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம அவரை பாராட்டலாம். இது வந்து ஒரு வகை. ஆனா அரசியல் புரிதலோடு இதை நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு சைல்டிஷா, குழந்தைத்தனமா, இன்னொரு விஷயம் அறவேக்காட்டு அரசியல்வாதியாக vijay இருக்கிறார் என்பது இதுல வந்து ரொம்ப ரொம்ப மனவேதனையோட தான் இந்த பதிவை நான் சொல்றேங்க. vijay மீது எனக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை. ஆனா அவர் வந்து work from home னு சொல்லிட்டு இந்த IT field வந்து என்ன பண்ணுச்சுன்னா, இந்த வைரஸ் காலகட்டங்களில் work from home னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை என்னன்னா, நீங்க அலுவலகத்துக்கெல்லாம் வர வேணாம், வீட்ல இருந்து எங்களுக்கு வேலை பார்த்தா போதும், லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி வச்சிங்க, அதை விட்டு அங்கங்க நகரக்கூடாது, அப்படியே நீங்க வேலை பாருங்க, உங்களுக்கு சம்பளம் வீடு தேடி வந்துடும், உங்களுக்கு கரெக்டா டானு 1ஆம் தேதி என்ன வந்துடும், work from home னு ஒரு வார்த்தை பயன்படுத்தி பலரும் இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவர் வந்து தன் வீட்டுக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களை வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்கி போய் பார்த்த தலைவர்கள் தான் அரசியல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். ஆனா அதுல இவர் மாற்று அரசியல்வாதியாக உள்ள என்ன பண்றாருன்னா, என் இடத்துக்கே பாதிக்கப்பட்டவன்னு வர சொல்றேன், அவன் வந்த பிறகு அவனுக்கு நான் நலத்திட்ட உதவி கொடுத்து அனுப்புறேன், போட்டோ எடுத்து அனுப்புறேன். ஏன்னா நான் வந்து ஒரு பெரிய ஸ்டார், பெரிய நடிகர், அதனால என்னை தேடி தான் அவங்க வரணும், நான் அவங்கள தேடி போகணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து என்னுடைய கேரவான்ல இருந்து நான் இறங்க மாட்டேன், என்னுடைய கம்ஃபர்ட் ஜோன் விட்டு இறங்க மாட்டேன். நான் ஒரு அதாவது இப்படி ஒரு விஷயம் இருந்தாலும் இன்னொரு அவங்க தரப்புல முட்டு கொடுக்குறவங்க, vijay தரப்புல என்ன முட்டு கொடுப்பாங்கன்னா, vijay ஒரு இடத்துக்கு போயிட்டாருன்னா கூட்டம் கூடிரும், அதனால பெரிய போக்குவரத்து நெரிசல் ஆயிடும், அங்க பெரிய சிரமம் ஆயிடும், அதனால வந்து அவர் வந்து அவருடைய பனையூர் பங்களாக்கே வர வச்சு அவங்க எல்லாருக்கும் பண்ணாரு, இது உங்களுக்கு பொறுக்கலையா அப்படின்னு முட்டு கொடுக்குறாங்க. எப்பா முட்டு கொடுக்குற முட்டுவாதிகளே, அரசியல்னா கூட்டம் கூட தான் செய்யும். ஒரு வாட்டி பார்ப்பாங்க, ரெண்டு வாட்டி பார்ப்பாங்க, மூணு வாட்டி பார்ப்பாங்க. எம்ஜிஆர் வந்து நடிகராக இருந்து தான் அரசியலுக்கு வந்தாரு, ஜெயலலிதா நடிகராக இருந்து தான் நடிகையா இருந்து தான் அரசியலுக்கு வந்தாங்க. எல்லாருமே நடிகை திரையில இருந்து வந்தவங்க நிறைய பேர் இருக்க தான் செய்றாங்க. அதனால கூட்டம் கூட தான் செய்யுது. முன்னாடி இயக்குனராக இருந்த சீமானுக்கு கூட்டம் கூடலையா? இப்போ கூட்டம் கூட தானே செய்யுது. இப்ப அவரை நடிகரா யாருமே இல்லைன்னா இயக்குனரா பாக்குறது இல்ல, அவரு உருட்டு மன்னனா பார்த்துட்டு இருக்காங்க, அரசியல்வாதியா கூட பாக்குறது இல்லைன்னு வச்சுங்களேன். அவர் உருட்டு மன்னன் அவரு. ஆனா இப்ப நீங்க இன்னும் எவ்வளவு காலத்துக்கு உங்க பங்களாக்குள்ளேயே நாலு சோத்துக்குள்ளேயே நீங்க எல்லா அரசியலும் பண்ண முடியும்னு ஒரு கேள்வி வரும்போது, விஜய்க்கு தெரிந்து செய்கிறாரா, தெரியாம செய்யறாரா, ஆணவத்துல பண்றாரா, இல்ல அறியாமையில பண்றாரான்னு தெரியாம நமக்கு பெரும் குழப்பம் வருதுங்க. இந்த விஷயத்தை சொன்னா விஜயினுடைய அந்த ரசிகர்கள் பட்டாளம் இருக்குல்ல, அதுங்க வந்து தொண்டர்களா மாறவே இல்லை. அதுங்க உடனே கம்பு சுத்திட்டு கிளம்பி வந்துருது, காத்துல கம்பு, எங்க அண்ணனை பத்தி தப்பா பேசிட்டியா அப்படின்னு சொல்லி. எப்பா உங்க அண்ணன் சேத்துல வந்து கால் வைத்து தண்ணிக்குள்ள இறங்கி மழை வெள்ள பாதிப்புகளுக்கு போய் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு போய் பார்த்தாருன்னா, அல்லது பேண்ட்டை முழங்கால் வரைக்கும் போட்டுட்டு போய் பார்த்தாருன்னா, இல்ல மழை கோட்டு போட்டுக்கிட்டு போய் பார்த்தாருன்னா அவருக்கு செல்வாக்கு உயருமா குறையுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது உயரத்தான் செய்யும், குறையாது. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லைன்னா நீங்க 26ல ஆட்சியை பிடிக்க மாட்டீங்க, உங்க கட்சியே முதல்ல இருக்குமான்னு தெரியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. உங்க பக்கத்துல இன்னைக்கு வந்து திருவண்ணாமலையில ஒரு குடும்பத்தில் 7 உயிர்கள் பலியாயிருக்கு. அந்த மலைச்சரிவு ஏற்பட்டு ஒரு குடும்பம் மண்ணோடு மண்ணாக புதைந்து 7 உயிர்கள் வந்து பலியாயிருக்கு. உண்மையிலேயே உருப்படியான அரசியல் கட்சி தலைவராக அவர் மாறணும்னு ஆசைப்பட்டிருந்தாருன்னா அந்த தகவல் கேள்விப்பட்ட அடுத்த செகண்டே சென்னையில இருந்து திருவண்ணாமலைக்கு போயிருக்கணும், அந்த இடத்திற்கு விசிட் பண்ண போயிருந்திருக்கணும், அங்க போய் மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருந்திருக்கணும், அங்க நேரடியாக நின்று பத்திரிகையாளர்களை சந்திக்கணும். நீங்க தான் பத்திரிகையாளர் சந்திக்கவே மாட்டீங்க, அதுக்கு ஒரு முட்டு கொடுப்பீங்க, பெரிய முட்டு. சரி போய் தொலையுது, அங்கே போயாவது மக்களை சந்திச்சிருக்கணும். மழை பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்துக்கு போகணும். நீங்க நடத்துனீங்களே விக்கிரவாண்டி அந்த வீசாலை பூரா வெள்ளக்காடா மாறி போச்சு, எல்லாமே அங்க தண்ணியில தத்தளிக்குது, அனைத்தும் பறி போயிடுச்சு அவங்களுக்கு.
கிட்டத்தட்ட அந்த மக்கள், அந்த விழுப்புரம் மாவட்டம், அந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரம் கிட்டத்தட்ட ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு பின்னாக்கி போயிட்டாங்க. ஒட்டுமொத்த விஷயங்களும் அவர்களுக்கு அழிஞ்சு போயிடுச்சு. மீண்டும் அவர்கள் புதிதாக தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பெரிய வேலை செய்யணும், பெரிய விலை கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய வேதனையை சொல்லி மாளாது. அப்ப எதிர்கட்சிகளா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, நீங்க எல்லாருமே களத்துல ஒன்றாக கை கோத்துக்கிட்டு, சார் உங்களுக்குள்ள 1000 முரண் இருக்கட்டும் சார், 1000 கருத்து வேறுபாடு இருக்கட்டும், எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த மக்களை மீட்டெடுக்க வேண்டிய பணி உங்களுக்கு இருக்கு. அதை விட்டுட்டு பாதிக்கப்பட்ட மக்கள், அதுவும் பாருங்க வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரையும் கல்யாண வீட்டுக்கு போற மாதிரி வர வச்சு அவங்களுக்கு இங்க அரிசி பருப்பு கொடுத்துட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு போட்டோ ஷூட் நடத்திட்டா நீங்க எப்படி 26ல முதல்வராக உட்கார முடியும்? இது என்ன லட்சணம்? அசிங்கமா இல்லையா? அருவருப்பா இல்லையா? இது என்ன மாதிரியான அரசியல்? இது என்ன work from home பண்ற அரசியலா இது? அப்ப நாளைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் போனா கூட்டம் கூடுதுன்னு சொன்னா தேர்தல்ல ஓட்டு போறதுக்கு மக்கள் வரணும், பிரச்சாரம் பண்ணணும் இவரு. அப்ப என்ன பண்ணுவார் இவரு? இல்ல என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவர் வீட்டுல உட்காந்துக்கிட்டு டிவியில பேசுவாரு, அதை லைவ் பண்ணுவாங்க போல இருக்கு. எல்லா ஊர்லயும் போய் ஸ்கிரீன் போடுங்கப்பா, நான் வீட்டுல இருந்தே பேசுறேன், மக்கள் அதை கேட்டுக்கிட்டோம் அப்படின்னு பண்ணாலும் ஆச்சரியம் இல்லை. சரியா? யாராவது ஒரு முட்டாள்தனமான பயங்கர அறிவாளிகள் கூட சுத்திட்டு இருக்கிற எந்த எந்த அறிவாளி அந்த புத்தியை கொடுப்பான்னு தெரியாது, கொடுப்பானுங்க. அப்படி கொடுத்த உடனே இவர் இங்க இருந்து ஒரு லைவ்ல எல்லாம் பேசினாரும் பேசுவார். அப்படி இல்லைன்னா பனையூர் பங்களாவுக்கு மக்களை வந்து, எப்ப எந்த தொகுதி, ஓ நீ வந்து இதுவா, இந்த தொகுதி மக்களா, இன்னைக்கு இந்த தொகுதி மக்களை சந்திக்கிறேன், மொத்த மக்களை வாங்க, ஒருத்தன் கூட வர விடக்கூடாது, எல்லாரையும் கூட்டு வந்து வாங்க, 10-50 பஸ் அனுப்பு, 100 பஸ் அனுப்பு, அந்த கிராமத்தை அப்படியே கூட்டு வா, அந்த தொகுதியில் இருக்கிற எல்லா மக்களையும் கூட்டு வா, கூட்டு வந்து என் ஊர்ல நிப்பாட்டு, நான் அவங்க முன்னாடி பேசிட்டு நான் கடந்து போயிடுறேன், அவங்க போய் அங்க போய் ஓட்டு போடுவாங்க. இது என்னங்க இது? இதுதான் அரசியலாங்க இது? இந்த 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 புரிதல் கூட இல்லைன்னா நீங்க எப்படி 26ல வந்து நீங்க ஆட்சி பிடிப்பீங்க? வாய்ப்பு இல்லை ராஜா. சீமான் சொல்ற மாதிரி தான் உருட்டு மன்னன் சீமான் வந்து இந்த விஷயத்துல எந்த விஷயத்துல சொல்ற கோட்டு ஒத்து போதோ இல்லையோ, இந்த விஷயத்துல ஒத்து போகுது, வாய்ப்பு இல்லை தான் உனக்கு. ஆனா vijay இதை தெரிஞ்சு செய்யறாரா தெரியாம செய்யறாரான்னு தெரியல. இப்ப இன்னும் சினிமாலே சுத்திட்டு இருக்காரு. அந்த 26 அந்த படம், அவருடைய அந்த என்ன படம், அந்த படத்தை முடிக்கணும் அவர். அந்த படத்தை தான் கடைசி படம்னு சொன்னார் இல்லையா, வினோத், எச் வினோத் படம் முடிக்கிற வரையும் இப்படிதான் கம்ஃபர்ட் ஜோன்லயே இருப்பாரு, வெளியில எங்கேயும் வரமாட்டாரு, வந்தா அவருக்கு வந்து அலர்ஜி ஆயிடும் அப்படின்னா அரசியல் ஆட்சியை நடத்த முடியாது. ஸோ வீட்டுக்கு கூப்பிட்டு அவர் வந்து பொருட்களை கொடுத்தாலும் கொடுத்த பொருட்களுடைய அந்த அது வந்து பேசு பொருளா மாறினது என்னன்னா, இது என்னடா அரசியல், கேவலமான அரசியல்னு தான் அவருக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு. தொடர்ந்து இதே வேலையை அவர் செஞ்சாருன்னா நிச்சயமாக தவெக அது ஏற்கனவே அந்த வாழ்த்து கட்சியா இருந்துச்சு, இப்ப வந்து என்னன்னா ஒரு வந்து அது அவங்க பனையூர் கட்சியா மாறிடும், பனையூர் பங்களா கட்சியா மாறிடும்.
எலைட் அரசியல் எடுபடாதுன்னு ஆரம்பத்தில் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ vijay எவ்வளவு தூரம் அதை வந்து புரிஞ்சுப்பாரு, இதுல இருந்து அவர் எப்போ வந்து மாறுவாரு, மாறுவாரா இல்லை இப்படியே தான் இருப்பாரா அப்படின்றதெல்லாம் இன்னி அவர் செய்யக்கூடிய செயல்கள் தான். ஆனா அவர் கொடுக்குற ஐடியா கொடுக்குற ஆட்கள், அவர் சுத்தி இருக்கிற ஆட்கள் ஒருத்தவங்களும் சரியில்லை போல இருக்க. இந்த லட்சணத்துல போட்டோ ஷூட் அரசியல் எடுபடாதுங்க. அது எந்த கட்சியா இருந்தாலும் அது அப்படிதான், போட்டோ ஷூட் அரசியல் எடுபடாது. அவருக்கு வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு, அந்த வாய்ப்புகள் எல்லாம் தவற விட்டுக்கிட்டே இருக்காரு. மனிதனுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப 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 அரிது. வாய்ப்புகளை தவற விட்டுட்டார்னா கடைசி வரைக்கும் அதிகாரம் பெறுவதற்கு முடியாம மற்ற கட்சிகளை போல இதுவும் ஒரு கட்சியாக அப்படியே வச்சுக்கிட்டு அவர் இப்ப நிறைய பணம் வச்சிருக்காரு இல்லையா, அந்த பணத்தை காப்பாத்திக்கிற கட்சியாக இருக்கும். ஏன்னா உதாரணத்துக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள், மருத்துவ கல்லூரிகள், மருத்துவ மனைகள் இப்படின்னு ஏகப்பட்ட கல்வி நிறுவனங்கள் நடத்துகிற ஒருத்தர் கூட ஒரு கட்சி வச்சிருக்காரு. அந்த கட்சி வந்து திமுகவோட சேர்ந்து ஒரு வாட்டி எம்பி ஆயிடுவாரு, அதிமுகவோட சேர்ந்து ஒரு வாட்டி எம்பி ஆயிடுவாரு. ஆனா கட்சி வந்து டெவலப்பே ஆகாது, அப்படியே இருக்கும், லெட்டர் பேட் கட்சியாக தான் இருக்கும் அது. அப்படியெல்லாம் இருக்கிறவர்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அது மாதிரியான ஒரு கட்சியாக தான் தவெக மாறும். என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியலையே, வெயிட் பண்ணுவோம். இன்னும் இந்த வந்து அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து அவர் அரசியல் கட்சிக்காக மாறாம இறங்காம முழு நேர அரசியல்வாதியாக vijay மாறாம போனார்னா தவெக வந்து தர்ம சங்கடமான தடுமாறுகிற கட்சியாகத்தான் இருக்கும். வெயிட் பண்ணுவோம் என்ன நடக்குது அப்படின்னு. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.